Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த டெஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா eighth video. Already seven videos நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க அட்டன் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரி ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். அது எயித்து வரைக்கும் போர்ஷன் கொடுத்தவங்களும் சரி, டென்த்து வரைக்கும் போர்ஷன் கொடுத்தவங்களுக்கும் சரி, ரெண்டுமே கவர் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஃபோர் ஃபைவ் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் டென்த் லெவலில் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருமே அட்டன் பண்ணலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இலைக்கு வேறு பெயர் தழை. ஒரு பொருள் தரும் பல சொற்களை கண்டறிக. சொல், பதம், மொழி. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடிலிருந்து சரியான பொருளை கூறு. பறவையிடம் இருப்பது டேஷ். பறவையிடம் இருப்பது இறகு. அந்த எந்த ரா வரும் இதெல்லாம் தான் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இறகு. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எவ்வினா? ஏவல் வினா. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா. கொழல் வினா. பொருத்தமான காலம் அமைத்தல். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நட அப்படிங்கிற வேர்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணுமே வந்து என்னென்ன வேர்ட்ஸ் வரும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் தான். நடந்தால், நடக்கிறாள், நடப்பாள். இதுதான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். தற்காலத்தில் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யார்? இதுதான் இது கொஸ்டினுக்குரிய வினா. பொருந்தாத சொல்லை கண்டறிக.
இதான் இங்கே வந்து பொருந்தாத சொல். பொக்கிஷம் செல்வம் கரெக்டு. சாஸ்தி அப்படின்னா மிகுதி. விஸ்தாரம் பெரும் பரப்பு, இதெல்லாமே கரெக்டு. சிங்காரம் அப்படின்னா விகாரம் கிடையாது, அழகு வரும். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்து ஆணி போல ஓமை கூறும் பொருள் தெளிக. எளிதில் மனதில் பதிதல். ஒரு தடவை ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, பனைமரத்தில் வந்து விழுறது காக்கா உட்காந்தனால என்ன நிகழ்வுன்னு, அது வந்து தற்செயல் நிகழ்வு, அது எதிர்பாரா நிகழ்வாக வருமானு கேட்டிருந்தீங்க. எதிர்பாரா நிகழ்வு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கிணறு வெட்ட பூதம் கிளம்புனது, அதுதான் எதிர்பாரா நிகழ்வு. மடை திறந்த வெள்ளம் போல் உவமை கூறும் பொருள் தெளிக. தடையின்றி மிகுதியாக. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? வாக்கிய பிழையை நீக்குக. சென்னை என்ற நகரம். சென்னை என்னும் நகரம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. முன்னீர் வழக்கம். தொல்காப்பியம் முன்னீர் வழக்கம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆற போடுதல் தொடர்கூறும் பொருள் தெளிக. ஆற போடுதல்னா தாமதித்தல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. கரை, இந்த கரைக்கு என்ன வரும்னா அழுக்கு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். டெர்மினாலஜி கலை சொல் அப்படின்னா டெர்மினாலஜி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தான் இமெயில். மின் அஞ்சல். இமெயில்னா மின் அஞ்சல். பிழையற்ற தொடரை எழுதுக. செழியன் ஒரு பர்சன் இது, அப்போ அவங்களுக்கு என்னன்னு கொடுக்கறது, அது ஒரு ஜென் நேமு.
வந்தான், செழியன் வந்தான், இதுதான் கரெக்டு. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் சேர்த்தெழுதுக. உள்ளுவதெல்லாம். வான் ப்ளஸ் ஒலி சேர்த்தெழுதுக. வானொலி. சரியான கலை சொல்லை தேர்ந்தெடுக்க. டெய்ரி ஃபார்ம், பால் பண்ணை. டெய்ரி ஃபார்ம்னா பால் பண்ணை. நைட்டிங் என்னும் சொல்லுக்குரிய சரியான கலை சொல்லை தேர்ந்தெடுக்க. பின்னுதல், இந்த கூடை பின்னுதல், வலை பின்னுதல் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் இங்கே நைட்டிங். பொருந்தாத சொல்லை எடுத்து எழுதுக. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது தமிழ்ச்சிட்டு. இது வந்து சுரதா இயற்றிய நூல்களில் இல்லாதது. அப்போ தமிழ்ச்சிட்டு யார் எழுதியிருக்காங்க அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓரினம் சார்ந்த சொற்களுள் பொருந்தாத தொடரை காண்க. நிலம், காற்று, வானம், மலை, இதுதான் வந்து பொருந்தாதது. மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். ஒருமை, இது ஈஸி. பன்மை. பசியின்றி பிரித்து எழுதுக. பசி ப்ளஸ் இன்றி. ஓகே, இப்போ வந்து பார்ட் பிக்குரிய கொஸ்டின்ஸ் வந்துடுச்சு, மேட்ச் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்ட் வீடியோவில் நம்ம ஆர்டிகல் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்லாம் பார்த்தோம். குடிமையில் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நீங்கள் தெளிவாக பார்த்துருந்தீங்கனாலே இந்த கொஸ்டின் இப்போ டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் பாஸ் பண்ணிட்டு கூட யோசிங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன். டக் டக்குன்னு போகிறவங்க அடுத்து போயிடுவாங்க. ஓகே, இதுக்கு வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் டைரெக்டாகவே இருக்குது. ஆர்டிகல் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்கிறது. ஆர்டிகல் சிக்ஸ்டீன் பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல். இதெல்லாம் போன வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்து பிரிவு இருபத்தி ஆறு ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன் டூ அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. இந்த மாதிரி பேசிக் ஆர்டிகல் தான் உங்களுக்கு கேட்பாங்க. மின் அழுத்தம் அல்லது மின் அழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்பது வோல்ட். ஓகே, என்னென்ன புரட்சிகள் இந்த சைடு இருக்குது அந்த புரட்சிகளை இங்கே மேட்ச் பண்ணுங்கள். ஆன்சர் சொல்லிடுறேன். உங்களுக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்கன்னா பாஸ் பண்ணிவிட்டு கண்டுபிடிங்க. தங்க நூலிழை புரட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா சணல் உற்பத்தி. இதுவும் நம்ம வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வெள்ளி இழை பருத்தி, இது ஏ, இது பி. அடுத்து சாம்பல் புரட்சி, இதுவும் கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. ஃபெர்டிலைசரு. நீல புரட்சி மீன்கள் உற்பத்தி, இதுவும் கொடுத்துருக்கேன். அமில ஊடகத்தில் ஃபினாப்தலின் நிறமற்றது. முதன்மை உரங்கள் என்பன மேற்கூறிய அனைத்தும். ஆக்சுவலாக என்பிகே வரும், பாஸ்பரஸும் கொடுத்துருக்காங்க. பாஸ்பரஸும் ஆக்சுவலாக முதன்மை உரத்தில் தான் வரும். நைட்ரஜன், பொட்டா பொட்டாசியம், தென் பாஸ்பரஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதன்மை உரங்கள். கணையத்தின் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு புரதம். தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எது? மூணு கொடுத்துருக்காங்க, திருச்சி, நீலகிரி, பெரம்பலூர். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நீலகிரி செகண்ட் மட்டும்தான். நீலகிரி தான் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம். ஓகே, இந்த நீலகிரியும் பெரம்பலூர்லும் இன்னொரு இதில் என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியங்கள் ரொம்ப கம்மியாக தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மற்றும் பெரம்பலூர். இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு எது? இது வந்து ரொம்ப ரிப்பீட்டட் கொஸ்டின். டியூபர்குலோசிஸ்னால எது அஃபெக்ட் ஆகும் நிறைய வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நுரையீரல். ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை. இவர் வந்து ஒரே பிளேஸில் இருந்துக்கிட்டு அந்த கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை. சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது? இதெல்லாம் அந்த டென்த் போர்ஷன் வரைக்கும் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வர கொஸ்டின்ஸு. லாலா லஜபதி ராய். மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார்?
கல்வி. ஸ்கூல் புக்கில் பெண்கள் பற்றி ஒரு போர்ஷன் இருக்குது, சரிங்களா? அதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து இந்த பேசிக் கொஸ்டின்ஸ்லாம் வருது. அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு, கல்விக்கு யா யாரெல்லாம் தொண்டாற்றிருக்காங்க, அது மாதிரிலாம் கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. கல்விக்கான உரிமையானது எந்த வயதினையும் சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது? Six to fourteen years. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? இந்த ஐநா சபை கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் எந்த கொஸ்டின் பேப்பரில் இருந்தாலும் பார்த்துக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல நம்ம ஃப்ரீடம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் பேக் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, முன்னாடியே. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இதற்கான விடை இதுதான். Nineteen seventy six nineteen seventy six வந்து நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்தது நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ரெண்டாயிரத்தி ஏழில் மூத்த குடிமக்கள் சட்டம் வந்துச்சு. சரி, இது மூணுனே போட்டால் இது ஏ, ம் இது ஏ, இது வந்து பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது உங்களுக்கு தெரியும் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்ன? மாத இதழ் அதுதான் சக்கரவர்த்தினி. செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது யாது? அழுக்காறு. உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஈதல், இசைப்பட வாழ்தல். தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? அவையத்து முந்து இருப்ப செயல். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? இது வந்து காமன் கொஸ்டின், எல்லா எக்ஸாம்லையும் வருது. டிஎன்பிஎஸ்சி, மெட்ராஸ் ஹைகோர்ட் எல்லாத்துலேயுமே வருது.
ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு அதுதான் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா. மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறவர். ஒவ்வொரு அவை, அப்புறம் ஒவ்வொரு நாட்டு, நம்ம நாடாளுமன்றம், பாராளுமன்றம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவை தலைவர் யாருங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இங்கே மாநிலங்கள் அவையோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர். இது ரேராக தான் வரும். நிறைய இடத்துல நம்ம குடியரசுத் தலைவர் பார்ப்போம், ஆளுநர் பார்ப்போம், முதலமைச்சர், பிரதம மந்திரிலாம் பார்ப்போம். பட் குடியரசு துணைத் தலைவர் இந்த இடத்துல மாநிலங்களவையின் தலைவர். அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? யாரால முடியும்? எப்படி நிறுத்தி வைக்கப்பட முடியும்? அவங்களுக்கு மட்டும் தான் பெர்மிஷன் இருக்குது. நம்ம நாட்டோட முதல் குடிமகனால் முடியும். முப்படை தளபதி இருக்காங்கல்ல, அவங்களால முடியும். இது எல்லாத்துக்கும் ஒருத்தவங்க தான். நான் க்ளூவும் கொடுத்துட்டேன், ஆன்சர் சொல்லிடுறேன். தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். அப்போ முப்படை தலைவர் தளபதி யார்? குடியரசுத் தலைவர் தான். ஃபஸ்ட்டு குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர் தான். அவரால் மட்டும்தான் இந்த தேசிய அவசர நிலையின் போது அவரோட ஆணை கொடுத்தா மட்டும்தான் இந்த அடிப்படை உரிமைகளை நம்மளால் நிறுத்தி வைக்கப்பட முடியும். அதே மாதிரி சில பேர் இப்போ ஜெயிலுக்கு போகிறாங்களே, அவங்க குற்றம் பற்றி அவங்களுக்கு தீர்ப்பு வழங்குறதுக்கு அதை அந்த குற்றத்தை தள்ளுபடி கூட செய்கிற உரிமை யாருக்கு இருக்குன்னா முதல் குடிமகனுக்கு தான் இருக்குது. அதுவும் தெரிஞ்சு வச்சுக்காங்க. அவர் நினச்சா முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற தமிழ் நடிகர் யார்? சிவாஜி கணேசன். ஜனகண மன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு லைட்டாக டஃப் வைக்கிறேன். ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் வரும். ஒருவேளை இப்போ புதுசாக வர்றதுனால கொஞ்சம் டஃப்பாக கூட கேட்கலாம் இல்லையா? இது வரைக்கும் ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்டு இருந்தேன், கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சு தான் கொடுத்துக்க ஆரம்பிக்கிறேன். ஓகே, எவ்வளோ உங்களால் அட்டன் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். Thank you for வாட்சிங். All the best for your examination.